Tree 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 tree. சுடு தண்ணி வைக்கவா?
ஓ.
சரி, வாக்கிங் போயிட்டு வந்துடவா?
ஆ. அப்படியா? ஓ.
சரி ரெஸ்ட், நான் வாக்கிங் போயிட்டு வந்து எழுப்புறேன். பொறுமை எந்திரி.
ஆ.
இன்றைக்கி என்ன கிழமை இன்றைக்கி?
ஆயிரத்து.
ஆ, ஸோ ரெஸ்ட்டு எடு. வணக்கம் வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாம் நல்லா இருக்கீங்களா? டீ காஃபி சாப்பிட்டீங்களா? Right, okay. நேற்று ஹோட்டலில் போய் ஒரு கட்டு கட்டினேன். இன்னும் அது பதிலாக ஒரு இருபது ரவுண்டு போவேன், இன்னும் ஒரு முப்பது ரவுண்டுன்னு வச்சிங்களேன். ஹோட்டலில் சாப்பாடுனா எக்ஸ்ட்ரா கொஞ்சம் இறங்குது. ஸோ அதுக்கு தான் இப்போ எக்ஸ்ட்ரா ஒரு பத்து ரவுண்டு வாக்கிங். இது அப்படியே நான் வாக்கிங் போகாமல் ஜ பண்ணாமல் விட்டேன்னா இன்னும் ஒரு நூற்றி பத்து நூற்றி இருபது கிலோ போய்டும் போல இருக்குது. சரி வாங்க, தம்பி உடம்பு சரியில்லை, அவன் வேறு தூங்கிட்டு இருக்கான். எந்திரிச்சிருக்க மாட்டான்னு நினைக்கிறேன். ஏன்னா அவன் நல்லா இருந்தான்னா நான் போகிறதுக்குள்ளே எந்திரிச்சு பாயெல்லாம் மடிச்சுட்டு ரெடியாக உட்காந்துருப்பான். அவன் உடம்பு சரியில்லை, அதுவே ஒரு பெரிய பிரச்சனையாக இருக்கும் நம்மளுக்கு. சரி வாங்க போகலாம் வீட்டுக்கு. ட்ரே முடியலையா? அவன் கோல்ட் ஆகிட்டு கொஞ்சம் ஃபீவரிஷாக இருக்கிறதால எந்திரிக்க முடியல. இல்லாட்டி வாக்கிங் போயிட்டு இருந்தால் எந்திரிச்சு உட்காண்ட்ருப்பான். பாவமாக இருக்குது, என்னங்க பண்ணுறது? அம்மா இல்லாத புள்ள. அம்மா இருந்தால் வேறு மாதிரி கவனிச்சிருப்பாங்க. நான் தான் நான் கவனிச்சாலும் அம்மா மாதிரி வருமா? எத்தனை தாயிங்க நம்ம தமிழ்நாட்டில், என் தாய் அவளை போ யாரு இந்த ஊரில் தியாகி யாரு தியாகி யாரும் இல்லை போட. தாயின் காலை வணங்கி கும்பிட்டுட்டு போ, அவதான் கோவில் அவதான் தெய்வம். எங்கள் அம்மா இருந்தால் என்ன தின்னு சூரிக்கண்ணா சூரிக்கண்ணா சூடாக வந்து தண்ணி வச்சு கொடுத்துருப்பாங்க, பால் வச்சு கொடுத்துருப்பாங்க, காய் போட்டு கொடுத்துருப்பாங்க.
மனசு கஷ்டமாக இருக்குது. என்ன இருந்தாலும் அம்மா அம்மா தான் இல்லை சூரிய? முடியல அவனால். சரி வணக்கம் சொல்லியே சூரிய. என்ன பார் என்ன பார், தலை வலிக்குது போல இருக்குது. வணக்கம் சொல்கிறியா? ஜுரம் அவ்வளோ இல்லை. இந்த வணக்கம்.
அன்னக்கம் அன்னக்கம். அப்பா அம்மா நாளைக்கு, அப்பா அம்மா நாளைக்கு,
இரு இன்னும் இருக்கண்ணே. சரி சொல்லு.
அப்பா அன்னைக்கு நாளைக்கு. அப்பா அம்மா அப்பா அம்மா நாளைக்கு அன்னைக்கு காப்பி அன்னைக்கு நான் சாப்பாட்டு தோசை புட்டை.
சூர்யாலாம் முடியல, ரொம்ப கஷ்டமாக இருக்குது. இருந்தாலும் நீங்கள் நல்லா இருக்கீங்களா, அப்பா அம்மா நல்லா இருக்கான்னு கேட்குறான்ல, அந்த மனசு தான் சூர்யா. ஏன்னா அவனுக்கும் வயசாகுது. ஒன்றும் ஏ இல்லை இரு, நான் உண்மையாக சொன்னால் தப்பாக தான் நிற்கும். வயசாகுது, டக்குன்னு எந்திரிச்சு உட்கார முடியாது. ஒரு இருபது வருஷம் முன்னாடி, ஒரு இரு முப்பது வருஷம் முன்னாடி ஒரு இருபது வயசு பையனாக இருந்தான். இப்போ நாற்பத்தேழு வயசு கிழவன் ஆகிட்டான். ஸோ எந்திரிக்க முடியாது, என்ன பண்ணுறது? இங்கே பாருங்கள், ஜுரம் அடிக்கிறப்ப நம்மளாலே முடியாது. இங்கே பாருங்கள், கையெல்லாம் வர வர ஆயிடுச்சு. ஏன் தெரியுங்களா? ஏன் ஏன் தெரியுங்களா? ஏன் தெரியுங்களா? ஆஹா, கை மாட்டிச்சு கை மாட்டிச்சு. ஆ கடிக்கிறேன். இங்கே பாருங்க, கை கஷ்டம் பாருங்க. ஆ அழுத்தி கஷ்டம், ரத்தம் கட்டிச்சு. ஆ இங்கே பாருங்க. இப்போ இந்த கையில் தான் அவனுக்கு குளிப்பாட்டணும். நான் எப்படிங்க குளிப்பாட்டுறது? இங்கே பாருங்க, வலிக்குது. தெரியுதுங்களா எப்படி கச்சிருக்கான் பாருங்க, ரவுண்டா. இங்கே பாருங்க, ப அப்படியே பல்லு இறங்கிட்டு இருக்கு. நான் எப்படிங்க குளிப்பாட்டி கொடுத்து? சூரி சூரி கச்சிட்டியா சூரி கச்சிட்டியா சூரி. ஏ இவ்வளோ பண்ணுற எப்படி கடிச்சிருக்கான் பாருங்க, வலி தாங்க முடியலைங்க எனக்கு. தெரிஞ்சுங்களா? பல்ல இறங்கிட்டு பாருங்க இந்த இடத்துல. கேமரா சரியாக தெரியாது. ஓ இந்த யார் தெரியுமா கடிப்பாங்க? காலையில் வெறுப்பேற்ற வேண்டியதாக இருக்குது. ஒரு ஊரில் ஒரு நாய் இருந்துச்சான். அந்த நாய் இப்போ என்ன தெரியுங்களா? குமார், சூயா குமார். நீ தானே அது? சரி வா, சரி பா, நீ எந்திரிச்சு பாத்ரூம் பண்ண சொல்லு. நேற்று நைட்டு குளிர்ச்சிச்சேன். வா வா வா, எப்படி ஆயிடுச்சு நேற்று நைட்டு?
குளிர்த்தா என்ன சொல்லுவேன்? என்னடா ஏ முடியலங்க அவனால். மாத்திரை தந்துட்டேன். அழகப்பன் கிட்ட போய் மாத்திரை வாங்கி தந்தேன். அவர் வீட்டு வரல, இந்த மாத்திரை கொடுங்க சரியாயிட்டார். மாத்திரையும் வாங்கியாச்சு. மாத்திரையும் போட்டுக்கினான். நைட்டு படுத்துட்டான். காலையில் எழுந்திரிச்சிட்டான். எழுப்புனா கடிக்கிறான். என்ன பண்ணலாம் சொல்லுங்கள்? வலி தாங்க முடியலைங்க, கடிக்கிறாங்க. தப்பு பண்ணதால அமைதியாக இருக்கான் பாருங்க. ஒரு ஊரில் ஒரு அம்மா அப்பா. அந்த அம்மா அப்பாவுக்கு எட்டு பசங்க. எட்டாவதாக பிறந்தான் ஒரு பையன். அவன் பேர் என்ன தெரியுங்களா? அவன் பேர் வந்து என்ன சூர்யா? அவன் பேர், அவன் பையன் பேர் என்ன சொல்ல? என்னது அப்படின்னா மேலே என்ன இருக்குது? ஃபேன் தான் இருக்குது. ஓ, அந்த பையன் பேர் ஃபேன். அந்த பையனுடைய பெண் ஃபேன், சுற்றினே இருப்பான். அப்படின்னு என்னது?
இருக்குமா
ஆ, சூரியகுமார். அவன் சின்ன வயசில் அழகாக இருந்தானா, வயசான அப்புறம் கொஞ்சம் கொஞ்சமாக வயசாவது எந்திரிக்க முடியலையா, படுத்த படுக்கையாக இருந்திருப்பான். வேணாம் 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 வேணாம், கடிச்சிரும். சரி, முன்ன எந்திரிச்சு உட்காரியேன். குளிப்பாட்டவா துடைக்கவா? உடம்பு குளிப்பாட்டவா துடைக்கவா?
Ya வெளியாச்சா
நான் இப்போ தான் வாக்கிங் போயிட்டு வந்தேன். எனக்கு குளிப்பாட்ட சரி குளிப்பாட்டவா உடம்பு துடைக்கவா? என்ன பண்ணும்? குளிப்பாட்டணுமா? தலைக்கு தண்ணி ஊற்றுட்டேன். சரி வா, தலைக்கு தண்ணி ஊற்றுறேன் இன்னைக்கு. இந்த சனிக்கிழமை தலைக்கு தண்ணி ஊற்றுறேன். இன்னைக்கு தலைக்கு தண்ணி ஊற்றுறவா? கடல் தாண்டும் பறவைக்கெல்லாம் வழியில் மரங்கள் கிடையாது, ஆனாலும் கண்டம் தாண்டும் சிறகுகள் வலிக்காது. கடிப்பா கிள்றான் பாருங்க, கிள்றான் பாருங்க. நண்டு வருது, தேள் வருது, அம்மா நகம் வருதுடா, அம்மா நண்டு வருது, தேள் வருது. சரி, நான் நான் உடனே பண்ணிடுறேன். எப்போ தான் சுறுசுறுப்பு போகிறோம், எந்திரிச்சா தான் சுறுசுறுப்பு போகிறோம். ஆ, இந்த கடி, இப்போ தான் கடி. நான் ஏற்கனவே கடிச்சிருக்கான். சரி, நேற்று வந்து சேலத்துலேருந்து முருகன்றவர் பேசினார் என்கிட்ட ஃபோனில். சூர்யா ரொம்ப பிடிக்கும். முருகா நல்லா இருக்கியா எனக்கு? முருகன் நல்லா இருக்கீங்களா?
முருகா நாளைக்கு.
ஆ, அவர் வந்து ஆன்மீக சம்மந்தப்பட்டவர். என் நம்பர் வந்து நம்ம ஃப்ரெண்டு கிட்டேருந்து வாங்கி வாங்க பட்டுச்சுங்க, வாங்கி பேசுகிறார். நல்லா பேசினார். ஒரு முக்கியமான விஷயம் சொல்லியிருக்காரு. அது கூடிய சீக்கிரம் நான் உங்களுக்கு சொல்கிறேன். ஓகே, பை சொல்லு.
Okay bye.
நீ பாயா கேலா? கேர்ள். ஓகே, கேர்ள் சொல்லு. சொல்ல டைம் ஆகுது. பாயா கேலா?
பாய்.
நீ பாய் இல்லை, நீ கேர்ள். அடிக்கிறான் பாருங்க. சரி சரி, ஓகேங்க, டைம் ஆயிடுச்சு. நல்லா கீ விட்டாங்க வலிக்குது. ஆ, ஒரு பக்கம் கடிச்சிட்டான். இங்கே பாருங்க. ஆ, அவனுக்கு வந்து அப்பளத்தை பிடிக்க தெரியாது. இப்போ நீங்கள் அப்பளம் கொடுத்தீங்கன்னா லேசாக பிடிப்பீங்களா, அப்படியே பிடிச்சி வச்சுக்கலாம். அதே மாதிரி கடிக்கிறது இந்த அளவு தான் கடிக்கணும்னு அவனுக்கு தெரியாது. போட்டு நல்லா கடிச்சு விட்டான். ரத்தம் கட்டிச்சே. இங்கே நான் கடிக்கிறேன், கொடுங்க கையை, நான் கடிக்கிறேன், நான் கடிக்கிறேன், நான் கடிக்கிறேன், நான் ஆ பாய் சொல்லு, பாய் சொல்லு, பாய்.
பாய்
அப்புறம் பார்க்கலாம். ஆ பார்க்கலாம்.
பார்க்கணும்.